Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச poondu kuzhambu. இந்த poondu kuzhambu சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடமே வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. ஆமாங்க, வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி இந்த poondu kuzhambu பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 5 சின்ன வெங்காயம், 3 இனுக்கு கருகாப்பில், ஒரு 6 போல் பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு இது எல்லாமே கொஞ்சம் கலர் மாறி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் கூட கரைஞ்சிராமல் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வணக்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வணக்கிட்டு இந்த தக்காளி வந்து வணங்குறதுக்கு அளவாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, சீக்கிரம் வணங்க மாட்டேங்குது. உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நம்ம கூடவே பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. ஒன் டைம் நல்லா வணக்கி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம மசாலா எல்லாமே சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வர மிளகாத்தூள் கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுவே இந்த டைம் வந்து நீங்கள் பெருங்காயம் வந்து தூளாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போ வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ மசாலா எல்லாம் சீக்கிரம் சேர்த்துருக்கனால சீக்கிரமாக கீழே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே லைட்டாக அப்படியே பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதே இது கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு 2 பெரிய பல் 2 கட்டை பூண்டை வந்து தோல் மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணாமல் இந்த மாதிரி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. பூண்டோட கலரும் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். மசாலாவில் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு கெட்டியான மசாலா மட்டும் ஃபஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலம்பி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதுக்கு வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பூண்டு வந்து நல்லா வெந்திருக்கும்னு புளி சேர்க்கும்போது பூண்டு வந்து வேகாதுங்க. அதனால் ஃபஸ்ட்டே வந்து புளி நல்லா நல்லா பூண்டு வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் வணக்கும் போதே பாதி அளவுக்கு வந்து பூண்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறமா இப்போ புளி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன துண்டு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெல்லம் சேர்க்கறனால குழம்பு வந்து இனிக்காது, நம்மளுக்கு இனிப்பு புளிப்பு காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி தரும். மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். குழம்பு நல்லா வந்து திரண்டு வந்திருக்கு. இதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் பால் இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்க்கும்போது குழம்பு வந்து கெட்டு போயிருமான்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கூட கெடாது. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா 1 வீக் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா ஒரு 2 வீக் வந்து கெட்டு போகாது. ஒரே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்களாங்க. அப்படியே தேன் மாதிரி இருக்கும். கலரும் சரி டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. சூடான சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.